Hindu Tamil media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரா ராஜேஷ். இந்து தமிழ் மீடியா சேனலுக்கு ஆதரவு தருகின்ற நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை. என்னங்க சொல்றீங்க? அட ஆமாங்க, உண்மைதான். மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை அப்படிங்கிற மாதிரி போக்குவரத்து துறைக்கும் காவல்துறைக்கும் ஒரு மிகப்பெரிய சண்டை ஏற்பட்டிருக்கு. இவர்கள் அவர்கள் மீது வந்து அபராதம் விதிப்பது, அவர்கள் இவர்கள் மீது வந்து அபராதம் விதிப்பது, இப்படி வந்து ஒரு ரெண்டு நாளா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடுமையான ஒரு சண்டை உருவாகிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு போலீஸ்காரர் ஒருத்தர் பஸ்ல பயணம் செய்யும் போது டிக்கெட் எடுக்காம ஏறிட்டாருங்க. அந்த டிக்கெட் எடுக்காம ஏறினதுக்காக கண்டக்டர் அவர்கிட்ட ஏன் டிக்கெட் எடுக்க மாட்டீங்களான்னு கேட்க, அவர் நான் ஏன் டிக்கெட் எடுக்கணும்னு சொல்ல, இல்லை நீங்க டிக்கெட் எடுத்துதான் ஆகணும்னு கண்டக்டர் சொல்ல, அரசு ஊழியர் தானே நானும், நான் ஏன் டிக்கெட் எடுக்கணும்னு இப்படி காரசாரமான வாக்குவாதம் நடந்ததெல்லாம் நம்ம எல்லாரும் பார்த்தோம். உடனே என்ன பண்ணிட்டாங்க, போக்குவரத்து துறை வந்து அந்த காவலர் மீது, ஆறுமுக பாண்டியன் என்கின்ற காவலர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து ஒன்று தெரிவிச்சு ஒரு பதிவிட்டு இருந்தாங்க. உடனே பொங்கியிருந்த போலீசார் எல்லாரும் சேர்ந்து, நீ எனக்கே வேட்டு வைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி உடனே காவல்துறையும் போக்குவரத்து துறையும் என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? அரசு போக்குவரத்து எல்லாம் விதிகள் மீறி செயல்பட்டதாக நோ பார்க்கிங் நின்ன வண்டிக்கெல்லாம் அபராதம் விதிப்பு. டிரைவர் இத்தனை வருஷமா என்னைக்காவது அரசு பேருந்து ஓட்டுநர் யாராவது ஷீட்டு பெல்ட் போட்டு நீங்க பார்த்திருக்கீங்களா? ஒரே ஒரு டிரைவரையாவது ஷீட்டு பெல்ட் தான் போட்டு அவர் வண்டி ஓட்டி நம்ம யாரும் பார்த்ததில்லை. இப்போ புதுசா என்ன பண்றாங்க, போக்குவரத்து காவலர்கள் உடனே எல்லா அரசு பேருந்துகளையும் வழிமறைச்சி, நீங்க சீட்டு பெல்ட் போட்டிருக்கீங்களா? போடலை, அப்போ உங்களுக்கு ஐநூறு ரூபாய் அபராதம். ஒரு போக்குவரத்து ஊழியர் ஒருவர் ஹெல்மெட் இல்லாம பைக் ஓட்டிட்டு போயிருக்காரு, அவருக்கு ஆயிரம் ரூபாய் அபராதம். அப்புறம் நோ பார்க்கிங்ல நின்ன அரசு பஸ்ஸுக்கு அபராதம். இப்படி கள்ளக்குறிச்சி, ராமநாதபுரம், ஈரோடு, தாம்பரம் என தமிழ்நாட்டுல பல மாவட்டங்கள்ல அரசு பேருந்துக்கு அபராதம் விதித்திருக்கிறது இந்த போக்குவரத்து போலீசார். என்னடா ஒரே சோதனையா போச்சு, ஒரே ஒரு போலீஸ்காரரை டிக்கெட்டு எடுக்கலையா அப்படின்னு கேட்டதுக்கா இந்த ஒரு மிகப்பெரிய போர் அப்படிங்கிற மாதிரி தான் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. இப்படி ஒரு புறம் இருக்க, இந்த துறை சார்ந்த அமைச்சர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னே தெரியல. ஒருவேளை தூங்குறாங்களா அல்லது முழிச்சிருக்காங்களா? நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியாத முதலமைச்சர் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறாரு. என்ன நடக்குது, ஏது நடக்குது, இந்த விஷயங்கள்லாம் அவங்களுடைய காதுக்கு போதா அல்லது துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு இந்த தகவல்லாம் சொல்லப்படுதா? செய்திகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பரவிக்கிட்டே இருக்கு. போக்குவரத்துக்கும் காவல்துறைக்கும் ஒரு உரசல், பழிவாங்கப்படுகிறதா போக்குவரத்து துறை, பழிக்கு பழியா அப்படியெல்லாம் ட்ரெண்ட் ஆகிட்டு போயிட்டு இருக்கிற இந்த சூழல்ல இது சம்பந்தமான துறை அமைச்சர்கள், இது சம்பந்தமான துறை அதிகாரிகள்லாம் எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரியுதுங்க, தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு முதலமைச்சருக்கும் தெரியல, இந்த மக்களுக்கும் தெரியல. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னவென்று இந்த வீடியோவினுடைய கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. Hindu Tamil media சேனலுக்கு நீங்கள் பங்களிக்க விரும்பினால் உங்களுடைய பங்களிப்பை இந்த திரையில் காட்டப்படுகின்ற கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து நீங்கள் பங்களிப்பு வழங்கலாம். தொடர்ந்து பாருங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.